தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 135ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடன் மின்னல்களை உண்டாக்கி காற்றை தமது பண்டசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார். ஆம் தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய ஜனமே, வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவர் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி அவருடைய அங்கே மலைகளிலிருந்து மின்னல்களை அவர் உண்டாகி பண்டக சாலையிலிருந்து அவர் தம்முடைய காற்றை அவர் அனுப்புகிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இவைகள் எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர் கர்த்தர். தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் உருவாக்க அவரால் கூடும். அப்போ ஒரு காரியத்தை எழும்ப பண்ணுகிறது கர்த்தர், ஒரு காரியத்தை கடந்தோட பண்ணுகிறது கர்த்தர், ஒரு காரியங்களை வீச செய்கிறது கர்த்தர். இதை ஒரு நாளைக்கு உங்க வாழ்க்கையில மறந்துடாதீங்க தேவஜனமே. அவர் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து மேகத்தை என்ன செய்கிறாரா? எழும்ப பண்ணுகிறார். ஒரு உயரத்துல போய் நின்று அப்படியே பாருங்க. அல்லது இங்கிருந்து நாங்க பார்க்கும் பொழுது அங்கே மேகங்கள் எழும்பி வருகிறதை பார்க்க முடியும். அந்த சூரியனை அது மறைக்கிறதை பார்க்க முடியும். அப்போ கடையாந்தரத்திலிருந்து தேவன் செய்கிற காரியம் என்ன? மேகங்களை அவர் எழும்ப பண்ணுகிறார். இப்போ மேகம் எழும்பும்போது தெரிகிறது, நமக்கு மேலாக வருகிறதான அந்த உஷ்ணங்கள் மறைக்கப்படுகிறது, உஷ்ணங்கள் அது மூடப்படுகிறது. தேவ பிள்ளையே, உனக்காக தம்முடைய மேகங்களை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் தன்னை வெளிப்படுத்தின கர்த்தர், காரியங்களை கைகூடி வர பண்ணின கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்படியாக கர்த்தர் செய்வாருங்க. அவரால் உருவாக்கவும் உருவேற்படுத்தவும் முடியும். அப்போ மழையிலிருந்து அவர் மின்னல்களை உண்டாக்கி, அப்போ அந்த மின்னல்கள் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது, அழிவை ஏற்படுத்துகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். பண்ட சாலையிலிருந்து தம்முடைய காற்றை அவர் புறப்பட பண்ணுகிறார். தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே சகலமும் அவருடைய கரத்திற்குள்ளாக அது அடக்கப்பட்டிருக்கிறது, அடங்கி இருக்கிறது. அப்போ இவைகளெல்லாம் அவர் கரத்திற்குள்ளே அடங்கி இருக்குமானால், அடக்கப்பட்டிருக்குமானால், இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் உள்ள சகலமும் அவர் கரத்திற்குள்ளே அடங்கப்பட்டு இருக்கிறது என்பதை மறந்து போயிடாதீங்க. அவரே இந்த சமுத்திரத்தின் பெருமையை அவர் ஆளுகிறவர்.
இதன் இரைச்சல்களை அவர் ஆளுகிறவர், பெருங்காற்றை அவர் ஆளுகிறவர். சகலமும் அவருக்குள் அது அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நோக்கி உங்கள் வாழ்க்கையில் வீச செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதான காற்றுகளாய் இருக்கட்டும், கடினமான பாதைகளாய் இருக்கட்டும், வேதனையின் சூழ்நிலையாய் இருக்கட்டும், சகலமும் அவர் கரத்திற்குள் அது அடங்கி இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அவைகளிலிருந்து ஒரு விடுதலையையும் உங்கள் வாழ்க்கையில் உருவேற்படுத்த வேண்டிய, உருவாக்க வேண்டிய, உண்டாக்க வேண்டிய காரியங்களை அவர் உருவாக்கி உருவேற்படுத்தி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் தாமே கிரியை செய்வீராக. வார்த்தைகள் கிரியைகளை நடப்பிக்கட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படட்டும். சகலவற்றை கரத்திற்குள்ளே வைத்திருக்கிறவர், அடங்க பண்ணுகிறவர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, தேவஜனமே, சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற கர்த்தர், கடையாந்திரத்திலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணுகிறவர், மழைகளிலிருந்து மின்னல்களை வருஷிக்க பண்ணுகிறவர், பண்டசாலையிலிருந்து காற்றை வீச செய்கிறவர். உங்கள் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை உங்களுக்காக அவர் செய்ய வல்லமை உள்ளவர். சகலமும் அவர் கரத்திற்குள் அடங்கி இருக்கிறது. God bless you, God bless you, God bless you.